நான்லாம் அன்னன்னைக்கு நடக்கிற விஷயத்த அன்னன்னைக்கு மறந்துடுவேன். இது ஒரு பெருமையா? கேவலம் பிடிச்சவனே. காலையில் அரோராவும் கமருதீனும் பேசிக்கிறாங்க. என்ன கேஸ் கொடுக்க முடியும் மிஞ்சி போனா? எனக்கு வந்து வேற யாரை தெரியும்? நான் வேற என்ன கண்டென்ட் பண்ணியிருக்கேன் உள்ள? எனக்கு உன் மேல இருக்கக்கூடிய நட்பை வந்து முறிக்கிறாங்க அப்படின்னு பாரு மேல தான் என்னால் கேஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு அரோரா உண்மையை கக்கிக்கிட்டு இருக்கு. உள்ள வந்து வேற எந்த கண்டென்ட்டுமே பண்ணல, வேற யாரு கூடயும் எந்த முரண்பாடும் இல்லை, யாரு கூடயும் எல்லாரோடையும் குட் புக்ஸ்ல இருக்கணும்னு நினைக்கிறேன், இங்க மட்டும்தான் எனக்கு வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்ற உண்மையை அரோரா கக்குறத பார்க்க முடியுது. அரோராக்கும் கமருதீனுக்கு நடுவுல என்னதான் இருக்கு, என்ன உறவு தான் இருக்கு அப்படின்றதுக்கு இது வரைக்கும் கிளாரிட்டி நமக்கு யாரும் கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, அடுத்த செகண்டே போய் வந்து கொஞ்சி கொலாவிக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் காலையில வந்து அரோரா நடந்துக்கிறத பார்த்தா அரோராவும் இந்த தடவல போடுது கமருதீனை. கமருதீன் அதை என்ஜாய் பண்றான். கமருதீன் அது லிட்டரலா வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுலையும் இருக்கக்கூடிய கண்டென்ட், பாரு மற்றும் அரோரா இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து லிட்டரலி என்ஜாய் பண்றான். அது நமக்கு தெளிவா தெரியுது. தான் ஒரு பெரிய வந்து ஒரு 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 பயங்கரமான ஒரு மன்மதன் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அது அந்த மாதிரி தான் ஃபீலே கொடுக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. அரோராவும் சளைச்சதில்லை, ஒண்ணுக்குன்னு சளைச்சதில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. கையை பிடிச்சுக்கிட்டு கையை வந்து அப்படியே இது பண்ணிக்கிட்டு அங்கங்க நடக்கிறது, அவன் நெஞ்சில கையை வச்சு தடவுறது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ரம்யாவும் சாண்ட்ராவும் சொல்றாங்க, ஏன்டா நேற்று அவ்வளோ பெரிய அலப்பறை பண்ணிட்டு இங்கே வந்து கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, காஃபியை பற்றி ஞாபகம் வருமே, எனக்கு அப்படியே உன் மேலே கோவம் வருது அப்படின்னும் போது, அதனால தான் நான் காஃபியே குடிக்கிறது இல்லை, ஏன் நான் வந்து அதை அன்னன்னைக்கு நடக்கிற விஷயத்த அன்னன்னைக்கு மறந்துடுவேன் அப்படின்னு சொல்றான். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸுக்கு முதல்ல செருப்பை கொண்டு அடிக்கணும். ஏன் தெரியுமா? இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு தண்டனை வந்து வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது எல்லாரும் ஒவ்வொரு செகண்ட் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறதுனால தான். பட் இன்னைக்கு காலையிலையும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி மைக்கை கழட்டி போட்டு ஜாகிங் போறேன்ற பேர்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை அமித் வந்து திருப்பி கொஸ்டின் பண்றாரு, நீங்க வந்து ஏன் இப்படி இப்படி பண்றீங்க அப்படின்னு. தயவுசெய்து பேசாதீங்க, மைக்கை கழட்டிட்டு ஜாகிங் போறீங்கன்னா தயவுசெய்து பேசாதீங்க, பாரு வரும் ரெண்டு பேரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி ஒரு ரவுண்ட் ஓடும்போது சொல்றாங்க, நீ மைக்கு போட்டு போடலாம்ல அப்படின்னும் போது இவன் மைக்கை தூக்கி போட்டுக்கிட்டா அப்படியே உட்காந்துட்டாங்க ரெண்டு பேரும். அப்படி என்னடா பேச வேண்டியது இருக்கு? அப்படி என்னடா விஷயங்கள் மக்களுக்கு தெரியாத விஷயத்த அப்படி என்னடா பேச போறீங்க? உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கேம் விளையாடுறதுக்கு தான் போயிருக்கீங்க. பாரு வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இது வரைக்கும் கேம் தான் விளையாடுறாங்க, ஸ்டார்டிங்ல இருந்து இது வரைக்கும் கேம் தான் விளையாடுறாங்க, எந்த விஷயம் இல்லை, கேமுக்காக தான் அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்ப இந்த மைக்கை கழட்டி போட்டு பேசுற விஷயம் என்னது புரியலையே. ஸோ இவங்க வந்து திருந்த மாட்டாங்க. இவங்க திருந்தாததுக்கு முக்கியமான காரணம் அந்த ஹவுஸ்மேட்ஸ் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் யாருமே கேட்கறது இல்லை, யாருமே கேள்வி எழுப்புறது இல்லை. அதை கேள்வி எழுப்புற ஆட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்களை அடிச்சு ஓரம் கட்டிடுறாங்க எல்லாரும் சேர்ந்து, யாருமே சப்போர்ட்டும் பண்றது இல்லை. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. கமருதீன், அரோரா, பாரு இந்த 3 பேரும் திருந்தாத ஜென்மங்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அரோரா கண்டிப்பா அரோராக்கு இந்த கண்டென்ட்டை தவிர வேற கண்டென்ட் இல்லைன்றது அரோராக்கே தெரியுது. அதனால அரோரா எந்த பக்கம் போக மாட்டாங்க, கமருதீனவே தடவிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.